நம்ம உண்மை நம்பிட்டு இருக்க சூரியனை பற்றின இன்ஃபர்மேஷனை இந்த வீடியோவில் பார்க்கலாம். சூரியன் ஒரு நட்சத்திரங்கிறது நம்ம எல்லாருக்கும் தெரியும். மற்ற நட்சத்திரங்கள் வெண்மையாக இருக்கும்போது ஏன் சூரியன் மட்டும் சிவப்பாக தெரியுது? இரவு நேரங்களில் நட்சத்திரங்களோட காணக்கூடிய வானம் பகல் நேரத்தில் ஏன் நீல நிறமாக மாறுது? நமது கிரகத்தில் மஞ்சள் நிறமாக தெரிகிற சூரியன் ஏன் செவ்வாய் கிரகத்தில் நீல நிறமாக தெரியுது? இவை எல்லாத்துக்கும் ஒரே விட என்ன தெரியுமா? சூரியனோட ஒளிர்கதிர்கள் தான். உண்மையிலுமே சூரியன் வெண்மை நிறம் தான்னா நம்ம கண்ணுக்கு ஏன் சிவப்பு மற்றும் மஞ்சள் நிறத்தில் தெரியுது? ஏன்னா சிவப்பு, ஆரஞ்சு, மஞ்சள், பச்சை, நீலம், இண்டிகோ, ஊதா ஆகிய 7 நிறங்களோட கலவை தான் வெண்மை நிறம். சூரியன் பல வண்ணங்கள் கொண்ட ஒரு நட்சத்திரம். பல வண்ணங்களின் கூட்டமைப்பு வேகமாக செல்லும்போது நம்ம கண்களுக்கு அது வெண்மை நிறத்தில் தெரியும். சூரியனோட ஒளிர்கதிர்களில் ஒவ்வொரு நிறக்கதிர்களும் வெவ்வேறு அலைநீளத்தை கொண்டிருக்கு. அதில் நீண்ட அலைநீளங்களை காட்டிலும் குறுகிய அலைநீளங்கள் உள்ள ஒளிக்கதிர்கள் பூமியோட வளிமண்டலத்தை கடந்து போகும்போது ஆக்சிஜன் மற்றும் நைட்ரஜன் வந்து ஃபோட்டான்களால் வளிமண்டலத்திலேயே சிதைக்கப்படுது. சூரியன் நீல ஒளிக்கதிர்களை தீவிரமாக வெளிப்படுத்துறதுனால அவை ஃபோட்டான்களால் சிதறடிக்கப்பட்டு வானம் நீல நிறத்தில் தெரியுது. நீல நிறத்துக்கு எதிராக சிவப்பு மற்றும் மஞ்சளோட நீண்ட ஒளிக்கதிர்கள் வளிமண்டலத்தையும் கடந்து நம்ம கண்களை வந்தடையுது. இந்த கதிர்கள் மாலையில் அதிக தொலைவை கடக்கிறதுனால மற்ற நிறக்கதிர்கள்லாம் அழிக்கப்பட்டு மஞ்சள் நிறமாக வானம் காட்சியளிக்குது. இரவில் சூரிய ஒளி இல்லாததுனால விண்வெளி நம்ம கண்களுக்கு தெரியுது. இதே செவ்வாய் கிரகத்தை எடுத்துக்கிட்டோம்னா அங்கே இருக்கிற கார்பன் டை ஆக்சைடு மற்ற ஒளிக்கதிர்களெல்லாம் சிதறடிக்கிறதுனால சூரியன் அங்கே நீல நிறத்தில் காட்சியளிக்குது. மழை பெய்யும் போது ஃபோட்டான்கள் விலக்கப்பட்டு சூரியனோட ஒளிக்கதிர் நேரடியாக பூமியை வந்தடைகிறதுனால அது நமக்கு வானவில் மாதிரி காட்சியளிக்குது. விண்வெளியில் வெண்மையாக இருக்கிற சூரியனை ஏன் நமக்கு சிவப்பாக காட்டியிருக்காங்கன்னா, கோள் மற்றும் நட்சத்திரத்தோட நிறத்தை கண்டறியறதுக்கு நமக்கு கண்ணுக்கு தெரியக்கூடிய நிறங்களில் கலர் ஃபில்டர் படங்கள் இருக்குது. அது மூலமாக கோள்கள் மற்றும் நட்சத்திரத்தோட தன்மை கண்டறியப்படுது. இந்த முறையை பயன்படுத்தி சூரியனை சிவப்பு நிறம் உள்ள படங்களாக அறிவியல் அறிஞர்கள் உருவாக்கியிருக்காங்க. சூரியனில் எந்தெந்த தனிமங்கள் மற்றும் வாயுக்கள் இருக்குது அப்படிங்கிறத இதன் மூலம் கண்டறிய முடியும். அதனால தான் தனிமங்களோட நிறத்தை கண்டறிகிற கலர் ஃபில்டர் கேமரா மூலம் பல வண்ணங்களான ஃபோட்டோக்கள் ஒன்றா இணைக்கப்பட்டு தனிமங்களோட நிலை மற்றும் அளவு கண்டுபிடிக்கப்படுது. அதன் மூலமாக ஹைட்ரஜன் மற்றும் ஹீலியத்தை கண்டுபிடிச்சு சூரியன் சிவப்பு நிறமாக இருக்குன்ற படத்தை அவங்க உருவாக்கியிருக்காங்க. ஆனால் உண்மையிலுமே சூரியன் வெண்மை நிறம்தான். வீடியோ பிடிச்சிருந்தா சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.